ஹலோ மக்களே, நான் இன்றைக்கி திணை அரிசி தோசை தாங்க செய்யலாம்னு சொல்லி ட்ரை பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு தேவையான அளவு திணையுமே வந்து எடுத்துருக்கிறேன். நான் வந்து அரை கப்பில் வந்து திணை அரிசி எடுத்திருந்தேன். ஸோ அதை வந்து வடிவாக அலசிட்டு தண்ணி விட்டு நாங்கள் 6 மணி நேரம் வந்து ஊற விடணும். ஸோ 6 மணி நேரம் ஊற விட்டால் பிறகு பாருங்க, நான் வந்து தோசை மாவு வந்து கரைச்சி வச்சுக்கிறேன். எப்படி புளிச்சு வந்திருக்கேன்னு சொல்லி நான் இதுக்கு வந்து வெந்தயமுமே வந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருந்தேன். நீங்கள் விருப்பம்னு சொன்னால் உளுந்துமே வந்து ஆட் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ பாருங்கள், நான் வந்து தோசையுமே வந்து வார்த்திருந்தேன். சூப்பராக கண்ணெல்லாம் விழுந்து நல்ல வடிவாக வந்துருந்துச்சு. இதில் இருந்து நாங்கள் புளிச்சிட்டு வடிவான்னு சொல்லி பார்க்கலாம். மொறு மொறு திணை அரிசி தோசை வந்து ரெடி ஆகிட்டுது. சூப்பராக வந்து வெந்து நல்ல வடிவாக வந்துருக்குது. எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன பிள்ளைகளுமே வந்து விரும்பி சாப்பிடுவினம். இது வந்து உடம்புக்குமே வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமான ஒன்று திணை அரிசி எல்லாருக்குமே தெரியும். ஸோ நீங்களுமே வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நாங்கள் சட்னியோடு சாப்பிட செம்ம டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து பருப்பு கறி வச்சுருந்தேன் சின்ன பிள்ளைகள் சாப்பிட்றபடியாக. ஓகே, இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். நீங்களுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.